தன்னை கட்டிப்பிடித்து கன்னத்தை முத்தத்தால் ஈரப்படுத்தி கொண்டிருந்த அமுதாவை வியப்பாய் பார்த்தாள் அஸ்வினி. என்ன அமுதா, ரொம்ப பூரிப்பாய் இருக்க? உன் கணவருக்கு வெளிநாட்டில் இருந்து பெரிய அளவில் வருமானம் கிடைச்சிருக்கா என்ன? சேச்சே, அதெல்லாம் பெரிய விஷயமா என்ன? சொல்லப்போனால் ஏற்கனவே பல முறை அந்த வாய்ப்பு வந்தும் பரத் எனக்காக வேண்டாம்னு விட்டுட்டார். உனக்காகவா? ஏன்? வெளிநாட்டு வருமானத்துக்கு ஆசைப்பட்டா அவரோட தொழிலை பொறுத்த வரைக்கும் அங்கேயே அஞ்சு ஆண்டாவது இருந்து கவனிச்சுக்கணும். என்னை பிரிஞ்சு அவரால் இருக்க முடியாது. என்னை மட்டுமில்ல, முக்கியமாக குழந்தையை பிரிஞ்சு இருக்க முடியாது. கோடி கோடியாக லாபம் கொட்டும் உன்னை பிரிஞ்சாதான் கிடைக்கும்னா அப்படிப்பட்ட பணமே எனக்கு வேண்டான்னுட்டாரு. தோழியின் கூற்றில் வெளிப்பட்ட பாசமும் நேசமும் அஸ்வினியை நெஞ்சுருக செய்தன. இந்த அன்பிற்காகத்தானே அஸ்வினி எத்தனையோ சங்கடங்களை பொறுத்து கொள்கிறாள். பரத் வத்சனை பார்க்க வரும்போதெல்லாம் நெஞ்சில் கடப்பாறையை கொண்டு இடிப்பது போலல்லவா அஸ்வினி துடித்து போகிறாள். அவளுக்கே தெரியாமல் நிகழ்ந்த தவறென்றாலும் அவனை பார்க்கும் போதெல்லாம் தன் பாசமிகு கணவனுக்கு துரோகம் செய்து விட்டோமே என்று குமுறி போகிறாளே, இதுவே பெரிய தண்டனை அல்லவா? இங்கே வராதீர்கள் என்று பரத்தை தடுக்காமல் இருப்பது கூட அமுதாவுக்காகத்தானே. அஸ்வினியின் நெஞ்சில் கணவரை தவிர வேறு யாருமே இல்லை என்பதை கடவுளுக்குத்தானே தெரியும். என்னடி திடீர்னு எங்கேயோ பறந்துட்ட? அவள் முகத்திற்கு நேராக சொடக்கு போட்டு கவனத்தை ஈர்த்தாள் அமுதா. தன்னிலை மீண்டாள் அஸ்வினி. வே வேறொன்றும் இல்லை, எதுக்காக எனக்கு இப்படி முத்தமழை பொழிஞ்சேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கண்டுபிடிக்க முடியலையா? ம். உதட்டை பிதுக்கினாள். நான் என்ன நான் நான் என்று வெக்கத்தோடு தலை கவிழ்ந்தாள். சொல்லுடி, என் தலையே வெடிச்சிடும் போலிருக்கு. மறுபடியும் நான் வயிற்றில் கை வைத்து தோழியின் தோளில் நாணத்துடன் முகம் புதைத்து கொண்டாள். ஏய், உண்மையாவா சொல்கிற? எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான செய்தியை சொல்கிற? இனிப்பு தராமல் சொல்லலாமா? நீ தரலன்னா என்ன, நான் தர்றேன். தாங்க முடியாத ஆனந்தத்துடன் அவள் கையை பற்றி சமையலறைக்கு இழுத்துச் சென்றாள். டப்பாவை திறந்து கை நிறைய சர்க்கரையை அள்ளி அமுதாவின் வாயில் போட்டாள் அஸ்வினி. ம் நாம் ரெண்டு பேரும் சின்ன வயதுலேருந்தே ஒன்றா படித்தோம். திருமண வாழ்க்கையும் நாம் நினச்சபடி அமைஞ்சது. ஒரே நேரத்திலேயே குழந்தை பெற்றுக்கிட்டோம். இதோ இப்போ நான் மறுபடியும் உண்டாகியிருக்கேன். இதே மாதிரி நல்ல செய்தியை நீ எப்போ சொல்ல போகிற? என்ன அவசரம் அமுதா? அது நடக்கும்போது நடக்கட்டும். இப்போ குழந்தை வேணான்னு மாத்திரை ஏதாவது பயன்படுத்துறியா என்ன? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை. பின்ன நான் நாலாண்டு போகட்டும் தான் இடைவெளி விட்டு இப்போ உண்டாக்கிறேன். வத்சனுக்கு நாலு வயசு முடிஞ்சிருச்சே, எதுக்கும் டாக்டரை போய் பார் அஸ்வினி என்றாள் கவலையுடன் அமுதா. அஸ்வினியும் யோசனையுடன் தலையாட்டினான். கோபியை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி கொண்டான் வத்சன். அப்பா எங்கே போயிட்டீங்க? பதில் கூறாமல் அவனை புதிதாய் பார்ப்பது போல் பார்த்தான். சட்டென இழுத்து முகமெங்கும் முத்தமிட்டான். இந்தா உனக்காக வாங்கிட்டு வந்தேன் என்று நான்கைந்து பொம்மைகளை நீட்டினான். ஐயா என்று குதித்த பொடியன் கன்னத்தில் அழுத்தமாய் இதழ் பதித்துவிட்டு ஓடினான். சிலிர்த்து போனான் கோபி. இவன் குரல் கேட்டு போட்டது போட்டபடி உள்ளறையிலிருந்து ஓடி வந்தாள் அஸ்வினி. நான்கு நாளாய் பார்க்காத ஏக்கம் அவள் கண்களில் படர்ந்ததை கவனிக்க தவறவில்லை கோபி. நாலு நாளாக உங்ககிட்ட இருந்து ஃபோன் வரல, ரொம்ப பயந்துட்டேன். ஏங்க அப்படி? வேலைதான் அஸ்வினி. எல்லாம் சரியாயிடுச்சா? இனி பிரச்சனையே வராத அளவுக்கு எல்லாம் நல்லபடியாக ஆயிடுச்சு. பசிக்குது, உன் கையால் சாப்பிட்டு நாலாண்டு ஆன மாதிரி இருக்கு. முதல்ல சாப்பாடு எடுத்து வை அஸ்வினி. இதோ துள்ளலுடன் ஓடியவளை பார்த்து கொண்டிருந்த கோபிக்கு மனசு இப்போது தெளிந்த வானம் போல் இருந்தது. இரவு. அவன் தலையில் விரல்களை விட்டு கேசத்தை களைந்தவள் அவன் மார்பில் தலை சாய்த்து கொண்டாள். களங்கமில்லா நிலவைப் போல் ஒளி வீசிய அவள் முகத்தை பார்த்தபோது அதில் எந்த கல்மிஷமும் இல்லை. இவள் என்னவள், எனக்கு மட்டுமே சொந்தமானவள். இவள் மனம் நோகும்படி எதுவும் நடந்துவிடாமல் கவனமாய் இருப்பேன். என்னங்க? என்னடா? நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா? மாட்டேன். என்ன சொல்லு? மென்மையான கன்னத்தை வருடியபடி கேட்டான். அமுதா மீண்டும் உண்டாயிருக்கான்னு சொன்னேன் இல்லையா? ஆமாம். வத்சனுக்கும் நாலு வயசாயிடுச்சு. அவள் என்ன பேசப்போகிறாள் என்று புரியவும் ஒரு கணம் நிலை தடுமாறினான். நாம இன்னொரு அஸ்வினி என்று குறுக்கிட்டான். என்னங்க? ஒவ்வொரு பெண்ணுக்கும் பிரசவம் மறுபிறவி மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம். நீ குட்டியை சுமந்துட்டு இருந்தப்ப உன் உடம்பு ரொம்ப பலகீனமாக இருந்தது. பிரசவத்தின் போது நீ அலறிய அலறல் எனக்கு இந்த பிறவிக்கு மறக்காது. இப்போ நினைச்சாலும் நடுங்குது. எனக்கும் குழந்தைனா உயிர். நிறைய குழந்தைகளை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீ பட்ட வலியை பார்த்த பிறகு அந்த ஆசையே போயிடுச்சு. அதெல்லாம் அந்த நேரத்துக்கு வரைக்கும் தாங்க. அனுபவித்த வலியெல்லாம் குழந்தையை கையில் வாங்கியதும் பஞ்சாய் பறந்துடுங்க. இதுக்கு போய். இல்லை அஸ்வினி, நான் முடிவு பண்ணியாச்சு. நமக்கு வத்சன் மட்டும்தான் வாரிசு.
உன்னை என் உள்ளங்கையிலே பூ போலே வச்சு தாங்கணும்னு ஆசைப்படுறேன். என் பேச்சை கேட்பையா இல்லையா? நமக்கு ஒரு குழந்தை போதும். கோபியின் மார்பு நனைந்தது. திடுக்கிட்டான். அஸ்வினி, அழுறியா என்ன? இது அழுகை இல்லைங்க, ஆனந்தம். இப்படி ஒரு நல்ல கணவன் கிடைக்க எத்தனை பொண்ணுங்க கோயிலையும் அரச மரத்தையும் சுற்றுறாங்க. ஆனால் நீங்கள் எனக்கு கிடைச்சது பெரிய புண்ணியந்தாங்க. பிரசவ வலியை மனைவி மீண்டும் அனுபவிக்கக்கூடாதுன்னு எத்தனை கணவன்மார்கள் உங்களே மாதிரி முடிவெடுப்பாங்க. எனக்கும் குழந்தைனா உயிர்தான். இப்போ அந்த ஆசையை நான் எனக்குள்ளேயே புதைச்சிட்டேன். உணர்ச்சி வசப்பட்டு அவன் கழுத்தில் அழுத்தமாய் முகம் புதைத்தாள் அஸ்வினி. அவளை இறுக அணைத்து கொண்டவனின் மனசு வலித்தது. மன்னிச்சிடு என் கண்ணே, இதில் என் சுயநலமும் கலந்திருக்கு. என்னை நான் வெளிப்படுத்தி கொள்ள தயக்கமாக இருக்கிறது. ஆனால் உண்மை வெளிப்பட்டு விட்டால் திருமணத்திற்கு முந்தைய உன்னுடைய தவறும் வெளிப்பட்டு விடும். குற்ற உணர்ச்சி உன்னை ஒரேடியாக பறித்து கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எனக்கு நீ வேண்டும் அஸ்வினி. என் வாழ்க்கையின் கடைசி படி வரை உன் கைப்பற்றி செல்லவே ஆசைப்படுகிறேன். ஆபத்தை விளைவிக்கும் அந்த உண்மையை கொன்று புதைப்பதில் தப்பே இல்லை. அவள் உச்சந்தலையில் காதலுடன் நேசத்துடன் முத்தமிட்டான் கோபி. அஸ்வினி சிறு குழந்தையைப் போல் அவன் மார்பில் புதைந்து கிடந்தாள். இப்போது அவள் கண்களில் நீர் மறைந்தது. அழுத்திய பாரம் பனிக்கட்டியாய் கரைந்தது. இத்துடன் கதை முடிந்தது.